வர வேண்டாம் உள்ள. அப்படியே
பின்னாடி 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 வாங்க.
கொஞ்சம் நவுந்து, இன்னும் கொஞ்சம் நவுந்துங்க.
குணால குணால
பையங்கம்மா.
ரெண்டு பேரும் சேர்ந்து.
இங்க பாருங்கம்மா. இங்க இங்க பாருங்க.
சார் கொஞ்சம் பாருங்க. சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க. கொஞ்சம் பின்னாடி வாங்க கொஞ்சம்.
இங்க பாத்துக்கங்கம்மா. ஓட்டுறோம் ஓட்டுறோம்.
கீழே பார்த்து போங்க.
பட்டா கொடுத்திருக்காங்க. என்ன காரணம்னா, நம்முடைய முதல்வர் மிக சிறப்பாக ஏழை எளிய இல்லாத மக்களுக்கு எப்படியாவது ஒரு ஏழை எளிய மக்கள், பல்வேறுபட்ட மக்களும் விவசாய பெருங்குடி மக்களும் இந்த வீட்டு மனை பட்டாவை பெற்றிருக்கிறார்கள். ஆனா இந்த பட்டா உங்களுக்கு நல்லா தெரியும். உரிமை இல்லாத நிலையிலே இருந்தவர்களுக்கு உங்களுக்கு இந்த உரிமையை பெற்றுக் கொடுத்திருப்பவர் எங்களுடைய பொறு- எனக்கு நம்முடைய புகழேந்தி தெரியும். இதை நாங்கள் எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து இதை வாங்கியிருக்கிறோம்னு சொல்லிட்டு நம்முடைய பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் கொடுத்தார். இதை கலெக்டர்கிட்டே அண்ணன் கொடுத்து செய்ய சொன்னார். நான் இதை இங்கே நான் சொல்லிக் கொள்வது என்றால், பொதுவாக உரிமையான பட்டா பெறுவதிலே பல்வேறு கஷ்டம் இருக்கு, அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா கடந்த தேர்தலில், ஆனால் இன்று இந்த பகுதிக்கு தோப்புத்துறை பகுதியிலே வாழுகிற பெரும்பாலும் இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் இங்கே இந்த பட்டா பெற விளங்குவதுதான் நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் என்பது இந்த நாடறியும். அந்த வகையில் உங்களுக்கு இந்த பட்டாவை பெற்றுக் கொடுக்கும் இந்த பணியை குறித்த நேரத்தில் சிறப்பாக பணியாற்றிய நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கும்
பட்டா வழங்குகிற இந்த சிறப்பு நிகழ்வுக்கு தலைமை
ஆட்சியர் அவர்களிடம் சொல்லியிருக்கிறேன். சார் ஆட்சியர் அவர்கள் அவர்கள் அதை முடித்து கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதே போன்று ஆந்திர பல்வேறு உதவி திட்டங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. வருவாய்த்துறை மட்டுமில்லை, பள்ளிக்கல்வித்துறை மட்டுமில்லை, மாற்றுத்திறனாளி நலத்துறை, அதே போன்ற வழங்கல் துறை ஆகிய அனைத்து துறைகள் எதெல்லாம் தேரும், எதெல்லாம் உதவி திட்டங்கள் வந்து உங்களுக்கு உணர்ந்து நீங்கள் அனைவரும் உங்களுக்காக அரசு
வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பகுதியில் நமக்கான உரிமையாக இன்றைக்கு இந்த பட்டா என்கின்ற இந்த நிகழ்வு நமக்கு கிடைத்திருக்கிறது என்பது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி. அது குறிப்பாக இதை உறுதிப்படுத்தியிருக்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், அவருடைய கரத்தை வலுப்படுத்தியிருக்கின்ற மேடையிலே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய ஆட்சித்தலைவர், நம்முடைய சப் கலெக்டர், டிஆர்ஓ, தாசில்தார் என்று சாதாரண விஷயம் இல்லை.
திரு அன்சாரி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தன்னுடைய திருக்கரங்களால் வீட்டுமனை பட்டாக்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். திருமதி நவாஸ் கான் அவர்கள் வீட்டுமனை பட்டாவை பெற்றுக் கொள்கிறார். தோப்புத்துறை பகுதியில் வீட்டுமனை பட்டாவை பெற்றிருக்கிறார். தொடர்ந்து திரு அன்சாரி அவர்கள், திரு பீர் முகமது அவர்களை தொடர்ந்து கணேசமூர்த்தி, திரு கணேசமூர்த்தி அவர்களை தொடர்ந்து திருமதி சுசீலா.